கடவுளுக்கு அடுத்தபடியாக படைப்பாற்றலை பெற்றிருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். பெண்கள் இன்னைக்கு எல்லா துறையிலுமே சிறப்பு மிக்கவராக சிறந்து விளங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மண்ணை வளமாக்கக்கூடிய விவசாயத்துறை முதல் விண்வெளி ஆராய்ச்சி வரை ஒவ்வொரு பெண்களுமே தன்னுடைய சிறப்பை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்கள். அரசியலில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார், சோசியல் சர்வீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு வயசுலேயே தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டுட்டு வந்த அன்னை தெரேசா, விளையாட்டுத்துறையில் பிடி உஷா, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சுதந்திரத்தில் கூட மிக சிறப்பாக செயல்பட்ட வேலுநாச்சி அம்மையார், குயிலி போன்ற பெண்கள் நிறையா ஒவ்வொரு துறையிலையும் வீரத்தில் ஜான்சி ராணி, இப்படி பல பெண்கள் நம்ம எடுத்து சொல்லலாம். அப்படி அவர்களாக சாதித்தாலும் இன்றைய காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது குடிகார கணவனோட ஒவ்வொரு நாளும் போராடிட்டு இருக்கிற அனைத்து பெண்களுமே சாதனையாளர்கள். ஏன்னா தன் மனைவி கிட்ட இருக்கிற கொஞ்ச நஞ்ச நகையெல்லாம் அடமானம் வச்சு அவங்க வேலைக்கு, அந்த பெண்கள் ஏதோ கூலி வேலைக்கு, பத்து பாத்திர வேலைக்கு, கூலி வேலைக்கு போய் அதில் வர்ற வருமானத்தை பிடுங்கிட்டு கூட எத்தனையோ கணவன் டெய்லி அடித்து துன்புறுத்துறாங்க. அதையும் மீறி அந்த பெண்கள் தன்னால் முடிஞ்ச வேலைக்கு போய் அந்த குழந்தைகளையும் மிக சிறப்பாக படிக்க வச்சு அவங்களையும் மிகப்பெரிய ஒரு ஆளாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு இருக்க ஒவ்வொரு பெண்களுமே சாதனையாளர்கள் தான். இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் அனைத்து பெண்களுக்குமே உலக மகளிர் தினம் மீண்டும் ஒரு முறை வாழ்த்து சொல்லிக்கிறேன். இப்படி தேடி சோறு இறந்தென்று பல சின்னஞ்சிறு கதை பேசி மனம் வாடி துன்பமுக உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருமைது கொடுங்கோற்றுக்கிரையன மின்மாயம் பல வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்வே நினைத்தாய் என்று பாரதியார் சொல்லியிருக்கிறார். அந்த வரிகளுக்கு இணங்க இன்னைக்கு ஒரு சில பெண்கள் வேணும்னா இன்னைக்கு டிவியில் வந்து வர சீரியலை பார்த்து பொழுது வீணாக போக்கிறாங்க. ஆனால் எல்லா பெண்களும் அப்படி அல்ல. இன்னைக்கு நிறையா பெண்கள் டைமை வீணாக்காத ஏதோ ஒரு துறையை ஒரு இலக்கை எடுத்து நிறையா சாதிச்சுட்டு இருக்காங்க. அந்த பாரதியாரோட வரிகளுக்காக எனக்கு வயசாயிருச்சு, நான் செய்யலை, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்காம இன்னைக்கு நிறையா பெண்கள் தன்னால் முடிஞ்சதை அது ஒரு இலக்கை அழைச்சி அதை அடையிற வரைக்கும் போராடுற ஒவ்வொரு பெண்களுக்கும் மீண்டும் ஒரு முறை உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.